வணக்கம். இன்றைக்கு துறாவில் அமைஞ்சுள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தின் தேர் திருவிழாவுக்கு வந்து நாங்கள் தேர் திருவிழா வந்து சிறப்பாக நடைபெற்றிருக்குது. எல்லா பக்தடியார்களும் தங்களுடைய பூசை வழிபாடுகளையும் நேர்த்தி கடன்களையும் சிறந்த முறையில செஞ்சிருக்கிறாங்க. இப்ப நாங்க இந்த கோயிலுண்ட பரிபாலன சபை தலைவர் அவரை சந்திச்சிருக்கிறோம். இந்த கோயிலுடைய வரலாறு என்ன, இந்த கோயில் உருவாக்கப்பட்டதின் நோக்கம், இந்த கோயிலால வந்து பக்தர்களுக்கு வழங்கப்படுற பக்தி செயற்பாடுகள் என்னன்ற பற்றி கதைக்க போறோம். வணக்கம்.
வணக்கம். என்னுடைய பேர் கரிகாலன். இந்த கோயிலின் தலைவராக கடந்த 5 வருஷமா இருக்கிறேன். இந்த கோயில் வந்து துருவாவும் அதை சூழ உள்ள கிராமத்து மக்களால் ஒன்றா சேர்ந்து பொதுவாக உருவாக்கப்பட்ட இந்த கோயில். இது வந்து எந்த ஒரு தனிநபருக்கோ அல்லது எந்த ஒரு நிறுவனத்துக்கோ சொந்தம் இல்லை. இதை தெரிவு செய்யப்படுற ஒவ்வொரு நிர்வாகமும் பராமரிக்கும். இதனுடைய வருமானங்கள் இந்த கோயிலின் வளர்ச்சி நிதிக்காக மட்டுமே பயன்படுத்தப்படும். இதில் நிர்வாகத்திலேயோ இல்லாட்டி கோயிலில் தொண்டு செய்பவருக்கு எந்த ஒரு சம்பளமும் வழங்கப்படாது. இந்த கோயில் மக்களுக்கு சேவை செய்யணும் என்ற ஒரு பொது நோக்கோட மட்டுமே தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. கோயிலுக்கு புதுசாக அங்கத்தவர்கள் சேர விரும்புபவர்கள் மாதாந்த சந்தா 30 ரூபா செலுத்தி இந்த கோயிலின் அங்கத்தவராக சேர்ந்து கொள்ளலாம். அவர்களுக்கு கோயில் நிர்வாகம் மாதாந்த கணக்கறிக்கையை சமர்ப்பித்து கொண்டே இருக்கும். அத்தோட இந்த கோயிலுக்கு வந்து உங்களால் முடிந்த நன்கொடையை செய்து இந்த கோயிலை மேலும் வளர்ச்சி பெற நீங்கள் உதவுமாறு அன்பாக தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த கோயிலுடைய ஸ்பெஷல்னு சொல்லி என்னன்னு சொல்லி பார்த்தா, லாப நோக்கம் இல்லாம தன்னிச்சையாக வந்து எல்லாருடைய தொண்டர்களுடைய நோக்கத்தோட இந்த பூசை வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருக்குது. சிறப்பான பூசையாக இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்த்ததை விட தேர் திருவிழா நடைபெற்றுச்சு. மழையிலும் சிறந்த முறையில தேர் திருவிழா நடைபெற்றுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா நடைபெற்று முடிஞ்சிருக்குது. பச்சை சாத்துதல் வைபவம் மாலை 4 மணிக்கு நடைபெற இருக்குது. தொடர்ச்சியா இந்த கோயிலுக்கு ஆதரியுங்க. அவங்களுடைய சேர்ந்து நீங்களும் வந்து நிர்வாக சபையில இணைஞ்சு தொண்டாற்றணும்னு சொன்னா தொடர்ச்சியா கோயில் நிர்வாகத்தை நாடுங்க. உங்களுக்குரிய தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் அவங்க செஞ்சு தருவாங்க. லாப நோக்கமற்றாது நாங்கள் இறைவனுக்காக தொண்டாற்றக்காக நாங்களும் ஒன்று சேர்வோமாக. அத்தோடு இந்த கோயிலுடைய ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தா, பிரான்சிலேயே மிகப்பெரிய தேரை கொண்ட சித்திர தேர் இங்கதான் இருக்குது. இந்த கோயிலுடைய தேர் திருவிழா பார்க்கறதுக்காக பிரான்சில மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து கூட விசேடமாக பக்த அடியார்கள் வாரது வழமை. இன்றைக்கும் கூட அவ்வளவு பக்த அடியார்கள் வந்தார்கள். அதை விட பூசை வழிபாடுகளுக்காக சிறப்பாக ஜெர்மனிலிருந்து குருக்கள் கூட வந்திருந்தாங்க. அவ்வளவு சிறப்பாக எதிர்பார்க்காத விட பக்த அடியார்களுக்கு வந்து சிறந்த பூசை நடைபெற்றிருக்குது. தொடர்ச்சியாக இந்த கோயிலின் பூசைகள் நடைபெறணும் என்று சொல்லி நாங்களும் தொடர்ச்சியாக அவர்களோட கைகோத்து நிற்கின்றோம். நன்றி.